இப்ப வந்த சாமியார் பாத்தீங்களாயா? இவர் என்ன வேஷம்னு தெரியுதா? இந்த தண்டியாடா சினப்பரிச்சாலி மாதிரி. உருவத்தை வைத்து எடை போடக்கூடாது, திராசு முள்ளு வளைஞ்சிரும். எடை ஓட்டா ஒரு சாமியார் வந்தேன்னா எந்தெந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் அப்படி பேசணும். ஓ காவாலா ஏண்டா பேப்பா மேனே, அப்புறம் எப்படி நாடக உலகம் இருக்கும்? ஓ காவாலான்ற உலகத்திலே பெரிய கோபுரம் எதுன்னு கேட்கறியா? இடிச்சு விட்டு மறுபடியும் இன்ஜினியர் வேலை ஆக்க போறியா?
ஆஹா.
அவன் பகுமானா. ஆனால் அத்தனை விஷயங்கள் பேசினாலும் இப்போ உள்ள நடைமுறைக்கு தகுந்த மாதிரி பேசியதால் வந்த சாமியார் சிறந்தவர் என்று கத்தட்டுகிறேன்.